நல்லவைகளை எடுத்து அல்லவைகளை களைய வேண்டும்.
ம்.
அப்படி செய்ய வேண்டுமானால் அல்லல்கள் என்பதில் இன்னைக்கு மக்களை பொறுத்தவரையில் திராவிட கட்சிகள் தமிழகத்தினுடைய ஆன்மீகம் சிந்தனையை திராவிட கட்சிகள் குழி தோண்டி மூடியுள்ளது. ஹிந்துக்களுக்கு துரோகம் செய்து ஹிந்துக்களுடைய பண்பாட்டு கலாச்சாரம் குழி தோண்டி மூடி டோட்டலாக நாசம் பண்ணக்கூடிய ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு சார் இன்னைக்கு தமிழ்நாட்டில். சைனாக்காரன் எப்படி இந்தியாவின் மீது வர்த்தக மோகத்திலிருந்து எவ்வளோ நமக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களோ அதே போல் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பணம் சம்பாதிக்க வேண்டும், இது ஒரு பணம் உண்டாக்கக்கூடிய ஜங்ஷன் பாக்ஸாக தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்று தான் திராவிட கட்சிகள் நினைக்கின்றதை தவிர்த்து
மட்டன் பிரியாணி பண்ணுங்க. ஆனா ஆட்ட கொடுமைப்படுத்தாம பண்ணுங்க அப்படின்றாங்க. அது எப்படி இருக்கு?
ஒரு உயிரை ஆடோ மாடோ கோழியோ கொல்லும் போது அந்த மாதிரி இன்னைக்கு பலி கொடுக்கும்போது சாமிக்கு கொடுக்கும்போது அந்த உயிரினம் தன்னை இவன் கொல்லுகின்றான் என்ற எண்ணம் அதற்கு வந்துவிடக் கூடாது பண்றாங்க.
அதான் ஏமாத்தாங்களோ? Warroom நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் சபரிநாதன். இன்றைக்கு நம்மளுடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் வி எஸ் ராமன் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
modi அவர்கள் இன்னும் பத்தொன்பதாம் தேதிக்குள்ள நாலு தடவை தமிழ்நாட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது காரணம் என்ன, தேர்தல் வரைக்கும் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ தன்னுடைய தன்னுடைய ஆட்சிகள் என்ன இருக்குது இப்போ அப்படி பார்த்தா எனக்கு அடுத்தது கோயம்புத்தூர் திருப்பூரில் வந்து congress கட்சியுடைய தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்திலாம் tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் ஒரே மேடையில் வந்து பேசுகிறாங்க, தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ஏன் அப்படி தமிழ்நாட்டுல என்ன அவ்வளோ ஆட்சிகள் எதுவும் மோசமா இருக்கும்னு நினைக்கிறாங்களா? ம். ம்.
தேர்தல் கூட்டணி என்பது கூட்டணி வச்சுருக்காங்க, தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய நிலைப்பாடை தேர்தல் வெற்றி பெற வேண்டும். ஆளுங்கட்சி என்றால் ஆளுங்கட்சியுடைய குறைகளை எதிர்கட்சியான வரிசையில் உட்காந்துட்டு மக்கள் மத்தியில் சொல்லுவாங்க. அது மாதிரி ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சியுடைய துறைகளையும் நாங்கள் அடுத்து என்ன செல்ல போ செய்ய போகிறோம் என்ற நிலைப்பாடையும் முன் வச்சு சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்போ வந்து நம்முடைய பிரதமர் திரும்ப அவங்க வரணும்னா கட்சியுடைய கட்சி ரோட் ஷோ பண்ண வராங்க.
ம்.
வேட்பாளர்களை ஆதரித்து நாலு கட்டமாக இப்போ இது பண்ணிட்டு பிரச்சாரத்துக்கு வராங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய விஷயங்களிலிருந்து நிறைய விஷயங்களிலிருந்து தமிழ்நாட்டை மீட்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுக்கு உதாரணமாக அந்த கந்தசஷ்டி கவசத்தில் ஒரு வரி இருக்கும் பாருங்க.
ம்.
இடும்பனை அழித்த இனிய வேல் முருகா, தணிகா சலனே சங்கரன் புதல்வா, கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா, பழனி பதிவாள் பாலகுமாரா, ஆவினன் குடிவாள் அழகிய வேலா, செந்தாமலைவே மலையன் செங்கல் வராயா, சமராபுரிவேல் சண்முக தரசே.
ம். ம்.
அந்த கந்தசஷ்டி கவசத்துடைய பொருள் என்ன தெரியுமா?
ம்.
எதிரிகளை சம்காரம் செய்வது. உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் எந்தெந்த வடிவில் தெய்வங்கள் நம்மளை காக்க வேண்டும் என்று உள்ள பாடல் வரிசன் கந்தசஷ்டி கவசம். ஸோ கந்தசஷ்டி கவசத்துடைய ஒவ்வொரு வரிகளும் இன்று நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான வரிகள். அதில் அல்லல்களை அகற்ற வேண்டும், நல்லவைகளை எடுத்து அல்லவைகளை களைய வேண்டும்.
ம்.
அப்படி செய்ய வேண்டுமானால் அல்லல்கள் என்பதில் இன்னைக்கு மக்களை பொறுத்தவரையும் திராவிட கட்சிகள் தான். ஸோ அந்த அல்லல்களை வந்து இங்கே நெல் அரிசி வாங்கினா கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா கல் புறக்குவாங்க தெரியுமா? இங்கே கல் புறக்குவாங்க.
ம்.
இதே சென்னையில் விளம்பரமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அரிசி கம்பெனி பேரை சொல்லி கல் நொய் நீக்கிய சுத்தமான அரிசி வாங்க, சோ அண்ட் சோ ஆன்கோ என்ன சொல்லி விளம்பரம் போட்டாங்க.
ம்.
ரேடியோவில் பா கேட்டிருப்பீங்க. ஸோ அதே போல் வாழ்க்கையில் உங்களுக்கு வயல் நடுறாங்க. அந்த வயலில் நெல் நாற்று நடும்போது அதில் புல்லும் வரும் வரும். புல் எதுக்கு நீங்கள் களையை பறிக்கிறீங்க? அப்போ களையை பறித்தாதான் பயிர் செழிக்கும். ஆகவே மனித வாழ்க்கைக்கு பிழைகளை அகற்றினால்தான் வாழ்க்கை செழிக்கும். ஆகவே தமிழக மக்களுடைய வாழ்க்கை செழிக்க வேண்டுமானால் இங்கு திராவிட கட்சிகள் என்ற பொய்யான பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த பிராண்டடுகளை சம்காரம் செய்ய வேண்டும். அப்படி என்றால் பிரதமரை ஒரு தலைவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பல்வேறு நிலைப்பாடுகளும் வளர்ச்சி திட்டங்களும் கொண்டு வந்த மத்திய அரசு மீண்டும் தமிழகத்தில் தேர்தலில் நின்று தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கு வாக்களித்தார்கள்.
ம்.
ஆனால் தமிழகத்தை தேசிய நீரோட்டத்தில் வரவழைப்போம். தமிழகத்தில் எத்தனையோ வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்துள்ளோம். அந்த வளர்ச்சி திட்டம் மேலும் பலம் பெறும் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய ஆன்மீகம் சிந்தனையை திராவிட கட்சிகள் குழி தோண்டி மூடியுள்ளது. அதனால்தான் நான் கந்தசஷ்டி கவசம் பாடினேன்.
ம்.
கந்தசஷ்டி பாடல் ஒவ்வொரு வரிகளும் எதிரிகளையும் சம்காரம் செய்யக்கூடிய வரிகள்.
ம்.
அது ஒரே ஒரு தருணம். ஒரு முறை பெருந்தலைவர் காமராஜர் கூட அமைச்சராக இருந்தவர் வந்து அறநிலையத்துறை அமைச்சராக பரமேஸ்வரன் ஒருத்தர் இருந்தார். அவர் காஞ்சி பெரியவர் மகானை பார்த்து திருச்செந்தூரில் அமைச்சர் போகும்போது அங்குள்ள கோயில் குருக்கள் வந்து திருநூறை தூக்கி போட்டுட்டாங்க, பொத்துன்னு போட்டாங்க, தீண்டாமை இல்லையான்னு சொன்னார்.
ம்.
மகா பெரியவர் சந்திர சுவாமிகள் என்ன சொன்னார்னா, அப்படி கிடையாது. ஆதிசங்கருக்கு ஒரு முறை தீராத வைத்தியில் வரும்போது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலில் சுப்பிரமணிய புஜங்கம் பாடினார். பாடி பன்னீர் இலையில வந்து திருநூறை பூ போடும்போது நம்முடைய உடலில் இருக்கிற நம்மளை தெரியாமல் சில துஷ்ட ஆவிகள் இருந்தால் அந்த ஆவிகளை சம்காரம் செய்யக்கூடிய நிலைப்பாடு தான் அந்த இது அந்த அர்த்தம் என்பது பொருள் என்று சொன்னார். அதன் பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அறநிலையத்துறை அமைச்சரான அந்த பரமேஸ்வரனுடன் சொல்லி இங்கே வந்து விளக்கத்துக்கு நான் தெரியாமல் சொல்லிட்டேன்னு மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது வரலாறு சொல்கிறேன். எதுக்குன்னா நீங்கள் ஒரு மனிதன் மனிதத்தினுடைய நம்பிக்கையே சீர்குலைச்சிட்டீங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து அறநிலையத்துறை எப்படி இருக்குது தெரியுமா சார்? ஒரு என்டர்பிரைசஸ் கம்பெனி தான் இயங்குது.
ம்.
அறநிலையத்துறை இன்றைக்கி அறநிலையத்துறை அல்ல. மக்கள் தங்களுடைய பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை கல்யாண இது அப்புறம் ஏதோ பல பல விஷயங்கள், பல இன்னல்கள், பல அந்த குறைபாடுகள், உடல்நிலை குறைபாடுகள் சரி, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், இப்போ பல விஷயங்கள், ராகு கேது கோளாறுகள் எல்லாமே கோயிலில் போய் தானே பண்ணுறோம். ஆனால் இன்றைக்கி எந்த பக்தரோ தமிழ்நாட்டு கோயில்களை நிம்மதியாக போக முடியுதா? எல்லாம் அதிகார துஷ்பிரயோகம். அந்த அறநிலையத்துறை கோயிலுக்குள்ளே ரவுடிகளை உள்ள நுழைய வச்சு அவன் வந்து மட்டன் சிக்கன் கடையில் போனால் எப்படி நடக்கும் அந்த மாதிரி ஒரு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை அந்த மக்கள் மத்தியில் நம் ஆன்மீகத்தை சிதறடித்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் அறநிலையத்துறைன்னு சொல்கிறீங்களே, எந்த கோயிலையாவது அந்த தெய்வங்களை சம்பந்தமான பன்னிரு ஆழ்வார்களோ அல்லது நாயன்மார் வரலாறு கொண்டோ எந்த நூலையாவது அரசாங்கம் இலவசமாக கொடுத்துருக்குதா?
ம்.
அல்லது விற்கிறதுக்கு ஸ்டால் போட்டிருக்காங்களா? இல்லை இல்லை நீங்கள் வாங்கன்னு இது பண்ண முடியல. அப்போது ஒரு மதம் எப்படி வளரும்னு சொல்லுங்கள்.
ஒரு இஸ்லாம் மதத்தை வளர்க்கும் போது அந்த இஸ்லாமியர் பேசிக்கிலே அவன் குரான் படிக்க வேண்டும், அவன் பக்கா முஸ்லீமாக இருக்க வேண்டும், மதத்தின் மீது வச்சிருக்க நம்பிக்கை. ஒரு கிறிஸ்தவராக இருந்த போது கண்டிப்பாக எவ்ரி சண்டேனா பைபிள் சர்ச்சுக்கு போகணும், பைபிளை படிக்கணும், அது கிறிஸ்தவ மதத்தின் மீது நம்பிக்கை. ஆனால் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு இந்த இவர்களுக்கு கும்பிடக்கூடிய தெய்வங்களுக்கு அறநிலைத்துறை அமைச்சர் என்ற பதியை நிர்வாகம் வைத்துக்கொண்டு ஹிந்துக்களுக்கு துரோகம் செய்து ஹிந்துக்களுடைய பண்பாட்டு கலாச்சாரம் குழி தோண்டி முடி டோட்டலாக நாசம் பண்ணக்கூடிய ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு சார் இன்னைக்கு தமிழ்நாட்டில்.
ம்.
அப்போ இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும்னா என்ன செய்ய வேண்டும் ஐயா? நீங்கள் வந்து கொசு வரணும்னா என்ன பண்ணுறீங்க? கார்பரேஷனில் ஃபாக்கிங் போடுறாங்க, இல்லை அந்த மேட் வச்சு அடிக்கிறீங்க, அப்படி தான் பண்ண முடியும், வேறு வழி. ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஹிந்து விரோத ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டுமானால் தேசிய தலைவர்கள், தேசிய சிந்தனை தலைவர்கள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து வர வேண்டும்.
ம். ம்.
மக்கள் மத்தியில் கருத்துக்களை சொல்ல வேண்டும்.
ம்.
இவர்களைப் போல் ஊழல் செய்து கொண்டு ஊழலுக்காக நிர்வாகம் நடத்தி கொண்டு வேற யார் எப்படி போனால் நமக்கு என்ன சார்? ஒரு ஆட்சி நடத்துது, இது ஆட்சி தான். ஆனால் இது வாழ்க்கை, மக்கள் வாழ்க்கை என்னன்னு ஒரு வெளியில் வரோம், நம்ம சட்டை போடுறோம், பனியன் போடுறோம், வெளியில் டிப் டாப்பாக நடக்கிறோம், அவங்கவுங்க துறையில் வேலை செஞ்சுறோம், ஒழுங்காக போகிறோம். இவர் இந்த அடிப்படை விஷயங்கள் கூட இவர்களை நாசம் பண்ணிட்டாங்க. நிர்வாகத்தில் டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த நிலைப்பாடை இந்த tamilnadu அரசு, ஆன்மீக பூமி, மிகப்பெரிய நாயன்மார்கள் பிறந்த பூமி, கலாச்சார பண்பாட்டை குழி தோண்டி மூடிய அரசு, இனிமேல் நாம் விட்டு வைத்தால் இந்தியாவில் தமிழகத்தில் நாம் இந்த ஆன்மீக அறநிலம் ஆன்மீகமான ஒரு மனநிலையை மக்களிடம் காண முடியாது. இவர்கள் ஆன்மீக பற்றியோ அல்லது தன்னுடைய பள்ளிக்கூடங்களில் வந்து நன்னெறி கல்வி திட்டத்தை பற்றியோ எதுவும் கிடையாது. எல்லாமே வர்த்தகத்தில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த சைனாக்காரன் எப்படி இந்தியாவின் மீது வர்த்தக மோகத்திலிருந்து எவ்வளோ நமக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களோ அதே போல் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பணம் சம்பாதிக்க வேண்டும், இது ஒரு பணம் உண்டாக்கக்கூடிய ஜங்ஷன் பாக்ஸாக தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்று தான் திராவிட கட்சிகள் நினைக்கின்றதை தவிர்த்து ஒரு கடுகு கூட கடுகளோட மக்களுடைய வாழ்க்கை நிலை வளர வேண்டும், மக்களுடைய ஆன்மீக சிந்தனை வளர வேண்டும் ஒருபோதும் இங்கு நினைத்தது கிடையாது. இத்தகைய சூழ்நிலையை தான் எடுத்து தமிழ் மத்திய அரசு கையில் வைத்து இன்று பிரதமர் தொடர்ந்து மக்களிடம் ஓட்டு கேட்க வராருன்னா இந்த மாதிரி அநியாயம் நடக்குது, தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் சீரழிஞ்சு போச்சு, மக்களுடைய கண் பண்பாட்டை நாசமாக்கிட்டாங்க, எல்லா இடத்துலையும் ஊழல் மலிச்சு ஓடுது வந்து இதை அப்புறப்படுத்த வேண்டுமானால் bjpக்கு ஓட்டு போட்டுக்கணும் உள்ள நிலைப்பாடு தான் ரோட் ஷோ வராங்க எல்லாமே.
ம்.
அது நாலு முறை வந்து நாலு முறை பண்ண அதனால தான் இன்றைக்கி திமுக bjp மேலே இவ்வளோ அட்டாக் பண்ணி பிரச்சாரம் பண்ணக்கூடிய காரணம் என்ன, இதுக்கு மேலே அப்படி கிடையாது. இந்த முறை ஏன் அப்படின்னா bjp வைக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் அறிவாலயத்துக்கு வைக்கக்கூடிய ஆப்பு சூப்பு தான். ஸோ அந்த நிலைப்பாட்டுக்காக தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுகவில் எந்த அமைச்சராவது bjp இப்படி பேசுகிறாங்களா? எல்லாம் பயம், எல்லாம் ஈடியும் ஊழலை மாட்டி அத்தனை மந்திரிகளும் ஊழலை மாட்டி இருக்கிறாங்க. இன்னைக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சரும் தமு அன்பரசன் அமைச்சரும் வாயை விட்டுட்டு எவ்வளோ பிரச்சனை அவங்க அவங்க வந்து இது இது பண்ணுறாங்க வந்து சொல்லுங்கள். ஒரு அமைச்சர், அதாவது மக் ஒரு ஆட்சியாளர்கள் மக்களை பாதுகாப்பு கொடுக்கணும், மக்களுக்கு சேஃப்டியான நிலைப்பாடு உருவாக்கணும், மக்களுடைய வாழ்க்கை வாழ்வு திறனை வளர்க்க வேண்டும்.
ம்.
ஆனால் நீங்கள் ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் வந்துட்டு சொல்லிட்டு இருந்து இவ்வளோ கேவலமாக கேவலப்படுத்தி சித்திரவதைப்படுத்துகிற மாதிரி ஒரு கொடூரமான ஒரு நிலைப்பாடு தமிழ்நாட்டோட எண்ணம் இருக்கு மக்கள் மத்தியில் இருக்குது.
நீங்க கொடூரம்னு சொன்னோனே எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
ரீசெண்டா annamalai அவர்கள் ஒரு வீடியோ ஒரு பிரஸ் மீட்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, மட்டன் பிரியாணி பண்ணுங்க, ஆனா ஆட்டை கொடுமைப்படுத்தாம பண்ணுங்க அப்படின்றாங்க. அது எப்படி அது?
ரைட்டு. நம்முடைய இந்து மதத்தில் இஸ்லாமியில் ஹலால்னு படுறாங்க. ஹலால் ஹலால் முறை.
சரி.
நம்முடைய இந்து மதத்தில் ஜக்கான்னு சொல்லுவாங்க. அது அந்த ஜக்கான்னு அந்த ஜக்கான்னு சொல்லுவாங்க. நீங்கள் பஞ்சாப்புக்காரங்க ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா ஜகா தபான்னு சொல்லுவாங்க. நம்முடைய இந்து மதத்தில் வந்து ஒரு ஆடோ அல்லது மாடோ குலதெய்வம் கோயிலை கூட பலி கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அதை குளிப்பாட்டி கரெக்டாக சாமி மேலே கொண்டு விட்டு அது ஒரு நார்மல் பொசிஷனில் வரும்.
ம்.
ஒரு ஆடை பாருங்கள், ஆட்டுக்கு மாலை போடுவாங்க, மஞ்சள்லாம் போட்டு தடவி பண்ணுவாங்க, சாமி மேலே எல்லாரும் கும்பிடுவாங்க, தீபாதாரணம் காட்டுவாங்க.
ம். ம்.
அந்த ஆடு வெட்டக்கூடிய அந்த அந்த ஊரில் சாமி வந்து ஆடக்கூடிய அந்த தலைவருக்கு இது என்ன பொசிஷன் தெரியும். கரெக்டான மூமெண்ட்டில் வரும்போது அந்த ஆடு வந்து தலை ஆட்டம், இப்படி ஒரு ஆட்டம். அந்த ஆட்டம் வரும்போதுன்னா சாமி அந்த சம்மந்தப்பட்ட சுடலை மாட சாமியோ இசக்கி மாட சாமியோ வாதை, பன்னி மாடன், தொழுத்து மாடன், அக்னி மாடன், காட்டேரி மாடன், இரத்த காட்டேரி, இந்த மாதிரி நிறைய மாடன் மாடத்திகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது இது இருக்குது.
ம். ம்.
வந்து நிறைய கற்பனை சாமிகள் நிறைய நிறைய இருக்குது. வந்து பேச்சிமுத்து, பேச்சியம்மாள், இந்த மாதிரி நிறைய இருக்காங்க. இவங்கள ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அந்த சம்பிரதாய ரீதியாக நான் பலி கொடுக்குறேன் என்றால் அந்த ஆடை வந்து கரெக்டாக நான் சொன்ன மாதிரிலாம் பூஜை புனஸ்காரம் பண்ணி அந்த சாமி உள்வாங்குற நேரத்தில் அந்த ஆடு வந்து ஒரு ஆட்டம், ஒரு தலை ஆட்டம். ஆட்டும் போது உடனே குறவையை போட்டு மேளத்தை போட்டு ஆடை ஒரே இதில் முடிச்சிருவாங்க, ஒரே வெட்டு. அதாவது அந்த ஆடு வந்து நான் மரணிக்க போகிறேன் என்ற நிலைப்பாடு அந்த ஆடுக்கு வந்துடக்கூடாது. அந்த ஆடு திரும்பவும் சொல்கிறேன், நான் மரணிக்க போகிறேன் என்ற ஒரு நிலம் கூட தன் வேதனையை அது நினைக்கக்கூடாது.
ம்.
அதுதான் இந்து மதம் சொல்லுகின்றது. ஆனால் இஸ்லாம் மார்க்கத்தில் என்ன பண்ணுன்னா, அந்த என் கழுத்து ஆடு ஒட்டகம் எல்லாம் பண்ணாங்க, அதில் கொஞ்சம் போல் அறுப்பாங்க. அறுத்தோன்னா அந்த வலியில் துடி துடி துடிச்சு துடி துடிச்சு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கிடச்சி உடம்பு சரீரத்தில் உள்ள எல்லா பிளட்டும் வெளியே வந்த உடனே தான் பிளட்டு வெளியே போனால் உயிர் ஆட்டோமேட்டிக்காக போயிட போகுது. அப்போ தான் ஹலால் என்பது பொருள். ஆகவே இஸ்லாம் மார்க்கத்தினுடைய நிலைப்பாடும் இந்து மார்க்கத்தின் நிலைப்பாடும், இந்து மார்க்கனும் உயிர் பலி கூடலாம். ஆனால் ஒரு உயிரை ஆடோ மாடோ கோழியோ கொல்லும் போது அந்த மாதிரி இன்னைக்கு பலி கொடுக்கும்போது சாமிக்கு கொடுக்கும்போது அந்த உயிரினம் தன்னை இவன் கொல்லுகின்றான் என்ற எண்ணம் அதற்கு வந்துவிடக்கூடாது என்பது விஞ்ஞான ரீதியாகவும் அதான் சொல்கிறாங்க.
ஏமாத்தி தான் கொலை பண்ணணும்ல?
அதனால தான் ஒரே இதில் அவங்க பண்ணுறாங்க.
அதான் ஏமாத்தி தான் கொலை பண்ணணும்.
அதனால ஒரே இதாக பண்ணுறோம், ஒரே இதில் அதை இது பண்ணணும்.
ம்.
ஆனால் இஸ்லாம் மார்க்கம் அப்படி இல்லை, அணு அணு கொஞ்சம் போல் அறுத்து விட்டுருவாங்க. அறுத்து விட்டு பார்த்தா துடி துடிச்சு துடி துடிச்சு பார்க்குறது இவ்வளோ மர்க்கமாக இருக்குது. நினச்சி பாருங்க, நினச்சி பாருங்க, நீங்களே நினச்சி பாருங்க. இந்த சாதாரண ரோட்டில் போகிறீங்க, ஒரு பூனை, ஒரு ஏதோ ஒரு கால்நடைகள், ஒரு ஒரு நாய் கூட பண்ணும்போது ஒரு காலில் பட்டும்போது என்ன தான் அவன் அவன் ஒரு முரட்டுத்தன்மை உள்ள எண்ணம் பண்ணாலும் அந்த அந்த நாயை பார்த்து அந்த பூனையை பார்த்து நம்ம பரிதாபப்படுறோமா இல்லையா? பரிதாபப்படுறோமா இல்லையா? அதே போல தான் வந்து இஸ் அதனால தான் அந்த மே இதை மேற்கோள் கேட்டு தான் annamalai சொன்னது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லுவது அது சொன்னது. அதனால் அது வந்து ஒரு அதில் வந்து நிறைய லௌகீக தன்மையான ஒரு வாழ்வாதாரம் இருக்குது. அதான் அவர் சொன்னது, நீங்கள் பண்ணுங்க.
ம்.
அதுக்கு அர்த்தம் என்னென்னா, அதில் அதில் வர்த்தக ரீதியாக நீங்கள் பண்ணும்போது ஹலால் பொருளை இங்கே வாங்காதீங்க. இப்படி ஒரு உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக பண்ணி அந்த உயிரை வாங்க விட
எல்லா இடத்துலயும் மட்டன் அப்படிதான் பண்றாங்க. அதுக்குன்னு உட்காந்து சாமி பாடி கும்பிட்டுலாம் வெட்டலாம் முடியாது.
இல்லை இல்லை சார், நாங்கள் நான் சொல்ற திரும்ப உங்களுக்கு புரியல. அதாவது இந்து மதத்தினுடைய அந்த தத்துவங்களுடைய அந்த உயிர் பலியுடைய நிலைப்பாடு, ஒரு உயிரை கொல்லும் போது அந்த தன்னை இவன் கொல்லுகிற திணைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அந்த உயிருக்கு தெரிய கூடாது.
அதான் அதான் மார்க்கம் சொல்லுது.
ம்.
ஆகவே நம்முடைய இந்து மதம் கூட இதான் சொல்லுது. ஆகவே அதனுடைய அதில் நிறைய நீங்கள் உள்ள படம் நிறைய ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் அண்ணாமலை சொன்னது அவர் சரியாக சொல்லியிருக்காரு.
நீதியின் குரல்களையும் நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?